அது எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாலும் அல்லது வேறு எந்த கட்சி தலைவர்களாக இருந்தாலும் பொறுப்போடு அப்பணியை செய்கிற போது உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய ஒன்று. ஆனால் போன இடத்தில் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துவது, ஒரு குழப்பத்தை விளைவிக்கிற வகையிலான பேச்சுக்களும் அவருடைய நடவடிக்கைகளும் அமைகிற போதுதான்
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BTech, Biotechnology with specialization in Computer Science and Biology.
சொல்வார்களே, எரியும் நெருப்பில் குளிர் காய்வது என்றெல்லாம் சொல்வார்களே, அந்த மாதிரி இது அவருடைய பேச்சு அமைந்திருக்கிறது. பொதுவாக ஆய்வு செய்வது, பாதிக்கப்பட்டவர்களை நலம் விசாரிப்பது அல்லது வழங்கப்படுகிற மருத்துவம் சம்பந்தமான விஷயங்களை கேட்டறிவது என்பது எல்லோருக்குமே அவர்களுடைய ஜனநாயக கடமை என்றே நாங்கள் கருதுகிறோம். அது எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாலும் அல்லது வேறு எந்த கட்சி தலைவர்களாக இருந்தாலும் பொறுப்போடு அப்பணியை செய்கிற போது உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய ஒன்று. ஆனால் இதில் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துகிற வகையில், போன இடத்தில் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துவது, ஒரு குழப்பத்தை விளைவிக்கிற வகையிலான பேச்சுக்களும் அவருடைய நடவடிக்கைகளும் அமைகிற போதுதான் இது சொல்வார்களே, எரியும் நெருப்பில் குளிர் காய்வது என்றெல்லாம் சொல்வார்களே, அந்த மாதிரி இது அவருடைய பேச்சு அமைந்திருக்கிறது. அவர் நேற்றைக்கு மருத்துவமனையில் சொன்னது, ஓம் பெரிசோல் என்கின்ற ஒரு மாத்திரை இல்லை இந்த மருத்துவமனையில் என்று சொன்னார். அவர் சொல்லிவிட்டு போன ஒரு 10வது நிமிடம்தான் நானும் பெருமதிப்புக்குரிய உதயநிதி அவர்களும் திரு வேலு அவர்களும் அந்த மருத்துவமனைக்கு போய் ஒவ்வொரு அந்த பேஷண்ட் படுத்து கொண்டிருக்கிற படுக்கையிலுமே இந்த ஓம் பெரிசோல் என்கின்ற அந்த மாத்திரை அங்கே அடுக்கடுக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகுதான் எங்களிடத்தில் சொன்னார்கள், எதிர்க்கட்சி தலைவர் இந்த ஓம் பெரிசோல் என்கின்ற மருந்து கையிருப்பில் இல்லை என்கின்ற ஒரு விஷயத்தை சொல்லி சென்றதாக சொன்னார்கள். உடனடியாக நான் சம்பந்தப்பட்ட TNMSC MD, அங்கே இருக்கிற DME, project director போன்றவர்களோடு கலந்து பேசிய போது எவ்வளவு கையிருப்பு இருக்கிறது தமிழ்நாடு முழுவதும் என்று கேட்டோம். TNMSCயை பொறுத்தவரை ஒவ்வொரு மருந்தும் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள், மாவட்ட அரசு மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், துணை சுகாதார நிலையங்கள், வட்டார மருத்துவமனைகள், மாவட்ட அரசு மருத்துவமனைகள் என்று ஏறத்தாழ 13,000த்திற்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள் இருக்கிறது. இப்படி எல்லாவற்றிலும் எந்தெந்த மருந்து எங்கெங்கே எவ்வளவு இருப்பு இருக்கிறது என்கின்ற விஷயம் TNMSCயில் இருக்கிற இணையத்தில் பதிவாக இருக்கிறது. எனவே அவர் சொன்ன இந்த ஓம் பரிசோல் என்கின்ற மாத்திரை எவ்வளவு இருக்கிறது என்று நேற்றைக்கு நாங்கள் ஆராய்ந்து பார்த்தபோது 4,42,00,000 மாத்திரைகள் இருக்கிறது. 4,42,00,000 ட்ரக்ஸ் கையிருப்பில் இருக்கிற போது அதை இல்லை என்று சொல்லி ஒரு பதட்டத்தை உருவாக்குவது எதிர்க்கட்சி தலைவருக்கு அழகானதா என்பதை உங்களுடைய கவனத்திற்கே விட்டு கூடாது. நேற்றைக்கு அவர் செய்ய முனைந்திருக்கிறார். உடனடியாக நாங்கள் அதற்கு நேற்றைக்கே பதில் சொல்லிவிட்டோம். அந்த படுக்கையில் இருந்த மருந்தை எடுத்து காட்டியே மரியாதைக்குரிய பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் பத்திரிகையாளரிடத்தில் காட்டினார். இதுதான் அவர் சொன்ன ஓம் பெருதோல் என்று. இப்பொழுது 4,42,00,000 இருக்கிறது. அவருக்கோ அல்லது வேறு யாருக்கோ கூட தமிழ்நாட்டை பொறுத்தவரை எந்த மருத்துவமனையிலாவது இந்த ஓம் பெருசோல் இருக்கிறதா என்கின்ற சந்தேகம் இருந்தால் நேரடியாகவே போய் பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BTech, Biotechnology with specialization in Computer Science and Biology.